IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கன்னியாஸ்திரி அருட் சகோதரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் நகராட்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை சார்பாக காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கே. முருகன் சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பஞ்சாயத்து சங்கத்தின் தலைவர் சசிகுமார் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் எஸ். சி. அருள்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன சிறப்புரையாற்றினர். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதி அருட்தந்தை மற்றும் அருட் சகோதரிகள் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருப்பெரும்புதூர் கிழக்கு வட்டார தலைவர் புஷ்பராஜ் முருகேசன், வளர்புரம் செல்வராஜ், பீமந்தாங்கல் கர்ணன், கீவளூர் ரவி, வல்லக்கோட்டை புண்ணியநாதன் அசோகன். காஞ்சிபுரம் மாவட்ட ஆதிதிராவிடர் துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ், ஆதிதிராவிடர் துறை மாவட்ட செயலாளர் கீவளூர் மனோகரன், திருப்பெரும்புதூர் ஆதிதிராவிடர் துணைநகர தலைவர் தமிழரசன் வரதன், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வட்டார தலைவர் சிவகுமார், குன்றத்தூர் வட்டாரம் மருதுதுரை ராஜன், காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட முதன்மை துணைத் தலைவர் அமிர்தராஜ், ஸ்ரீபெரும்புதூர் சிறுபான்மைத்துறை நகரத் தலைவர் பவித்ரா, சிறுபான்மைத்துறை நிர்வாகிகள் விநாயகம், விக்டர், அந்தோணி, நிஜாம்பாய். காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி சுமித்ரா பாய் திருப்பதி, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படப்பை கு. விவேகானந்தன், இளைஞர் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் ஸ்ரீதர், அனீஷ்குமார், பவுன்குமார், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கவாஸ்கர், திருப்பெரும்புதூர் நகர நிர்வாகிகள் புவனா, தேவகி, ஜீவானந்தம், பக்கிரிசாமி, ஏகாம்பரம், நாராயணன், சிவா மற்றும் பல காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்சியினர் ஓய மாட்டோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே. இந்த அற்புதமான நிகழ்விற்கு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்திருக்கும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் மாநில தலைவர்களும்.